இங்கே தான் என்னோட ட்ரீம் ஃபிஷ் டேங்க் வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கேன். என்ன தான் நான் சின்ன பிள்ளையிலேருந்து மீன் வளர்த்தாலும் பெரிய பையனானதுக்கப்புறம் for the first time in my life வீட்டில் பெர்மிஷன்லாம் கேட்காம ஒரு பெரிய டேங்க், அதுவும் வளர்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமான மீனை வளர்க்க போகிறேன். ஸோ செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது.
டேங்கை முத நாளே போயிட்டு கடையில் செக் பண்ணிட்டு அடுத்த நாள் ஜஸ்ட் அதை பிக் பண்ணிட்டு வரதான் வேலை. வெளியில் டிராஃபிக்காக இருக்குன்னா காரை நிறுத்தம்னா நீங்களே கொண்டாந்து வச்சுறீங்களான்னு சொன்னோன்னா டேங்கை காருக்குள்ளே கொண்டாந்து அவங்களே வச்சுட்டாங்க. கடைக்குள்ளே போக முடியல.
அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகிட்டு இதே மாதிரி பயோடோப் டேங்க் ரெடி பண்ணணும்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த நிலைமையில நானும் இருந்திருக்கேன். வீடியோலாம் பார்த்துட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்க கடைசியில் பட்ஜெட் சொல்லுவாங்க, அதெல்லாம் செட் ஆகாது. அந்த வீடியோஸ் மாதிரிலாம் இல்லாமல் இந்த வீடியோவில் எல்லாருனாலையும் ரெடி பண்ண முடிஞ்ச பட்ஜெட்டில் தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா டேங்க்கு ஃபில்டரை தவிர வேறு எதையுமே நான் கடையில் வாங்கல. எல்லாமே நானாக ஓனாக அலைஞ்சு திரிஞ்சு எடுத்து ரெடி பண்ணது தான்.
ஆனால் டேங்கோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிடுறேன். 3 feet length, 1 feet height, 1 feet width, 3:1:1.
இந்த டேங்க்கில் எப்பவும் போல் ஃபுட்டு, மீன், தண்ணி, மோட்டருன்னு மட்டும் வளர்க்காம ஒரு பயோடோப் கான்செப்டில் ரெடி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதாவது பயோடோப்புங்கிறது ஒரு உயிரினம் வாழக்கூடிய சூழ்நிலையை நம்ம செயற்கையாக டேங்க்குள்ளே கிரியேட் பண்ணி அந்த உயிரினத்தை வாழ வைக்கிறது தான் பயோடோப். ஓகே, என்ன மாதிரி பயோடோப்? இப்போ கேரளாவில் ஒரு பயோடோப் இருக்கும், நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பயோடோப் இருக்கும். அதாவது ஒவ்வொரு ரிவர் சிஸ்டம் இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம என்ன கிரியேட் பண்ண போகிறோம்னா இந்தியாவில் இருக்க அசாமில் இருக்க பிரம்மபுத்ராவோட ரிவர் சிஸ்டமை பயோடோப்பாக கிரியேட் பண்ண போகிறோம். பிரம்மபுத்ரா ரிவர் சிஸ்டம் எப்படி இருக்கும்னா சில்லுன்னு, டேனின்கிற சப்ஸ்டன்ஸ் அதிகமாக, கல், கட்டை, மண்ணுன்னு நிறைய இடுக்குகளோட நீரோட்டம் கம்மியாக காணப்படும். இப்படிப்பட்ட இயற்கையான ரிவர் சிஸ்டம் ரீக்ரியேட் பண்ணுறதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் இயற்கையிலேருந்தே எடுத்துடலாம். உண்மையை சொல்லணும்னா அந்த டேங்க் நல்லா வருதோ இல்லையோ, மேலே நிலா வந்து இருட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது நைட் ஆயிடுச்சு. 4 மணிக்கு வந்து மணி 7 ஆகுது. அவ்வளோ நேரம் இயற்கையோட இயற்கையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இது போதாதா? எல்லா திங்ஸும் எடுத்ததுக்கப்புறம் டேங்க்குக்கு கீழே வைக்கிறதுக்கு 3 ஃபீட்டுக்கு தெர்மோகோல் ஷீட் வாங்கியிருக்கேன். இது 30 ரூபாய் என்னமோ தான் வந்துச்சு. அதே மாதிரி டேங்க் கீழே இருக்க டேபிள் வீட்டில் இருக்க பழைய டேபிள் தான். அதுக்கு ஒயிட் கலர் பெயிண்ட் வாங்கியிருக்கேன், 120 ரூபா சம்திங். டேபிளுக்கு மேலே தெர்மோகோல் ஷீட் வச்சுட்டு அதுக்கு மேலே டேங்க்கும் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் பயோடோப் ரெடி பண்ணுறதா மிச்சம். அதுக்கு முன்னாடி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இந்த புக். இந்த இக்கிகாய் புக்கை ரீட் பண்ணிட்டே தான் அந்த பயோடோப் ரெடி பண்ணேன். ஏன்னா அந்த புக்கு ரொம்ப காம்னஸ் கொடுக்கும். ஜாப்பனீஸோட வாழ்க்கை முறை எவ்வளோ காமாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த புக் ரீட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த சேனலே ஓப்பன் பண்ணேன். ஸோ யாருக்காச்சும் புக் ரீட் பண்ணணும்னு ஆசை இருந்தால் இந்த புக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்கேப்பிங் கரெக்டாக 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எப்படியோ தத்தி தத்தி ஆரம்பிச்சு மணி 3 மணிக்கு தான் பேசிக் ஸ்கேப்பிங்காக முடிஞ்சுது. இதுக்கு மேலே முடியாதரா சாமி அப்படின்னு படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலைல திரும்பி ரீஸ்டார்ட் பண்ணேன். இது ஜஸ்ட் அவுட்லைன். இதுக்கு மேலே நம்ம பிளான்ஸ், அதுக்கப்புறம் வந்து வாட்டர் டேனிங், இந்த மாதிரி வாட்டர் சைக்கிளிங் நிறைய இருக்குது. இப்போதைக்கு பேசிக் பேஸ்மெண்ட்டை மட்டும் முடிச்சிருக்கேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு ரீகரெக்ஷன்லாம் பண்ணிட்டு ஸ்லோவாக டியூப் வழியாக வாட்டர் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டு கொமங்க. அந்த மாதிரி இந்த வாட்டர் வந்து ரெயின் வாட்டர். ரெயின் பெய்கிற நேரத்தில் எப்பயுமே வாட்டர் பிடிச்சி வச்சுப்பேன். ஏன்னா ரெயின் வாட்டரில் பிஹெச் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம இப்போ வளர்க்க போகிற ஃபிஷ்க்கு பிஹெச் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கப்ப
ஆர்டர் பண்ண ஃபிஷ் வந்துருச்சு. என்ன பண்ணுறேன்னே தெரில. ஒரு வாரம் ஆகும் அசாம்லேருந்து வரனாலன்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்த்தா ஃப்ளைட்டில் போட்டு விட்டுருக்காங்க. இப்போ பதஷ்டப்பட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதனால் ஃபிஷ்ஷை தூக்கி ரெயின் வாட்டர் டப்பில் அக்ளமேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படி இருந்தாலும் ரெயின் வாட்டர் தானே நம்ம இதில் ஊற்றி அக்ளமேட் பண்ண போகிறோம். ஸோ அதிலே போட்டுட்டேன். இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி நிறைய டேங்க் இருக்குது. அந்த டேங்க்லலாம் பயோ ஃபில்டர் ஆல்ரெடி லோடடாக இருக்குது. அதில் நைட்ரிஃபைங் பாக்டீரியாஸ், அதாவது பெனிஃபிஷியல் பாக்டீரியாஸ்லாம் நிறையா இருக்குது. அதனால் மேனேஜ் பண்ணிடுவேன். ஆனால் நீங்கள் புது டேங்க் செட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் டேங்க் செட் பண்ணி வாட்டர் சைக்கிள்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபிஷ் ஆர்டர் பண்ணி வாங்கணும். இல்லைனா ஃபிஷ் ஈஸியாக செத்துரும். டேங்க்கில் வாட்டர் ஃபில் ஆயிடுச்சான்னு பார்க்க வந்தால் இவன் நம்மளை பார்க்க வந்திருக்கா. டேங்க்கில் வாட்டர் ஃபில் ஆயிடுச்சு. டேங்க்கில் இருக்க வாட்டர் கொமங்க இல்லை, கரெக்டாக இருக்குது. பட் இதுக்கப்புறம் தான் மெயின் ஒர்க்கே இருக்குது. டேங்க்கில் பயோ லோடர் ஃபில்டர் ஃபில் பண்ணணும், வாட்டர் சைக்கிளிங் பண்ணணும், அதுக்கடுத்து டேனிங்கிற சப்ஸ்டன்ஸை ரிலீஸ் பண்ண வைக்கணும். அதுக்கு இந்தியன் ஆல்மண்ட் லீஃபை போய் சர்ச் பண்ணணும், அதாவது பாதாம் மேலே போயிட்டு சர்ச் பண்ணணும்.
இலையை கண்டுபிடிச்சி தண்ணியில் போட்டுட்டேன். இதெல்லாம் ஏன் பண்ணுறேன்னா, நேச்சுரலாக பிரம்மபுத்திரா ரிவரில் வந்து பிஹெச் லெவல் கம்மியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டேங்க்கில் இருக்க தண்ணியோட பிஹெச் லெவலையும் கம்மி பண்ணுறதுனால இந்த இலையை தூக்கி அதில் போடுறேன். இந்த இலை என்ன பண்ணணும்னா, அந்த இலையில இருக்க டேனிங்கிற சப்ஸ்டன்ஸ் பிஹெச் லெவலை கம்மி பண்ணும். ப்ளஸ் பிரம்மபுத்திரா ரிவரில் இருக்க மாதிரி அரக்கு கலரில் தண்ணியை மாற்றி விடும். இதனால மீன் வந்து நேச்சுரல் என்விரான்மெண்ட்டில் இருக்குன்னு நினச்சிட்டு ஹாப்பியாக இருக்கும். இதுதான் பர்ஃபெக்ட் பயோட்டோ. ஆற்றுல மேலே மிதக்கிற செடியை ரீக்ரியேட் பண்ணுறதுக்காக கொஞ்சோண்டு டக்வீடை மேலே மிதக்க விட்டுட்டேன்.
இனி இந்த டேங்க்கில் ஃபில்டர் வைக்கிறதா மிச்சம். ஃபில்டர் வந்து டாப் ஃபில்டர் யூஸ் பண்ண போகிறேன். ஃபில்டருக்குள்ளே வைக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் பழைய டேங்க்ல தான் எடுக்க போகிறேன். ஏன்னா பழைய டேங்க்கில் ஆல்ரெடி பெனிஃபிஷியல் பாக்டீரியாலாம் குடியேறி இருக்கும். அதை தூக்கி இந்த புது டேங்க்கில் வைக்கிறனால வாட்டர் சைக்கிளிங்கோட டைமிங் கம்மியாகும். என்ன இவன் இவ்வளவு பேசுகிறான்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன். ஃபிஷ் வந்து சாப்பிட்டுட்டு போடுற வேஸ்ட் வந்து அமோனியா. நம்ம எப்படி சாப்பிட்டுட்டு போடுற வேஸ்ட் நமக்கு உடம்புக்கு நல்லது இல்லையோ, அதே மாதிரி ஃபிஷ் சாப்பிட்டுட்டு போடுற வேஸ்ட்டு அதுக்கு நல்லது இல்லை. அதை நம்ம வாட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணணும். எப்படி கையை விட்டு ரிமூவ் பண்ணுவானா முடியாது. அமோனியா வாட்டரில் டிசால்வ் ஆயிருக்கும். அப்போ எப்படி ரிமூவ் பண்ணலாம்னா, அந்த அமோனியாவை சாப்பிடக்கூடிய நன்மை செய்யும் பாக்டீரியாவை கிரியேட் பண்ணணும். எப்படி கிரியேட் பண்ணணும்? நம்ம ஒன்றும் மோனாக கிரியேட் பண்ண வேணாம். அது தங்குறதுக்கு இடமும் டைமும் கொடுத்தா போதும், அதுவே கிரியேட் ஆகிக்கும். அதோட தங்குறதுக்கான இடம் தான் ஃபில்டர். அது தங்குறதுக்கு கொடுக்க வேண்டிய டைம் தான் வாட்டர் சைக்கிளிங் டைமிங். 6 வாரம் எடுக்கும். இப்போ என்னன்னா, பழைய டேங்க்ல இருக்க ஃபில்டரில் ஆல்ரெடி பெனிஃபிஷியல் கிரியேட் ஆகிருக்கும். ஏன்னா 6 வாரத்துக்கு மேலே அந்த ஃபில்டர் ஓடி இருக்கும். அதை தூக்கி நம்ம புது டேங்க்கில் வைக்கிறப்போ இந்த 6 வாரங்கிற டைமிங் ஒரு வாரமாக கம்மியாகும். ஏன்னா அதில் தான் ஆல்ரெடி பெனிஃபிஷியல் பாக்டீரியா இருக்குது. இப்போ நான் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பழைய டேங்க்கில் இருக்க, அதாவது பழைய ஃபில்டரில் இருக்க மீடியாஸ் எல்லாத்தையும் தூக்கி புது ஃபில்டரில் வச்சுக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் பழைய டேங்க்கில் இருக்க ஒரு ஹேங் ஆன் ஃபில்டரையும் தூக்கி டேங்க்கில் வச்சுட்டேன். இனி சைக்கிளிங் ஒரு வாரத்துக்கு விடுறது மட்டும்தான் மிச்சம். இன்னொன்று என்னன்னா, இந்த புது டேங்க்கில் அமோனியா எதுவும் கிரியேட் ஆயிருக்காது. ஏன்னா ஃபிஷ் இருந்தால் தானே அமோனியா கிரியேட் ஆகும். அப்போது அமோனியா இல்லைன்னா பெனிஃபிஷியல் பாக்டீரியா சாப்பிட்றதுக்கு உணவு இருக்காது. அதனால பெனிஃபிஷியல் பாக்டீரியா செத்து போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா, பழைய டேங்க்கில் இருக்க தண்ணியை எடுத்து புது டேங்க்கில் ஊற்றலாம். அந்த பழைய டேங்க்கில் இருக்க தண்ணியில் ஆல்ரெடி ஃபிஷ் அமோனியாலாம் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த தண்ணியில் அமோனியா இருக்கும். அதை தூக்கி புது டேங்க்கில் ஊற்றுறப்போ பெனிஃபிஷியல் பாக்டீரியாவுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு கிடச்சிரும். அதான் இப்போ பண்ணி எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு.
இருக்கேன்.
இனி வாட்டர் சைக்கிளிங்க்கு 1 வீக் டைம் கொடுத்தா போதும். 1 வீக் அப்புறம் டேங்க் எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டேங்கோட இது வரைக்கும் செலவு டேங்க் 1200, தெர்மக்கோல் 30 ருபீஸ், பெயிண்ட்டு 120 ரூபா, அதே மாதிரி ஃபில்டர் 600 சம்திங்.